வணக்கம் மக்களே, நான் doctor Sabari, Sabari Lung Care clinic, Velachery. ஆக்சுவலாக தெலங்கானாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம். ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிக்விட் நைட்ரஜன் பிஸ்கெட்ஸ் வந்து தராங்க. அந்த குழந்தை அது சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே பார்த்திங்கன்னா ஒரு சில நிமிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா உயிர் வந்து பிரியுது. அது ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டமான சம்பவம். என்ன நடந்தது, ஏன் லிக்விட் நைட்ரஜன்னா என்ன, அது என்ன கெமிஸ்ட்ரி, என்ன அப்படி நடக்குது, என்னால் வந்து உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இப்போ நம்ம ரொம்ப ஃபேன்சியாக பல இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாயிலிருந்து ஒரு புகை விடுறதுன்றது ரொம்ப ஒரு காமனான ஒரு ஃபேன்சியான விஷயமா ஏற்பட்டிருக்கு. நிறைய பேர் ரீல்ஸ் போடுறாங்க, வாயிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வாயில போட்டு உஃப் உஃப்னு புகை விடுறாங்க. என்னது இது ஆக்சுவலாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் மெயின் கண்டென்ட் வந்து லிக்விட் நைட்ரஜன். நைட்ரஜன் அப்படின்றது கேஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம உலக அட்மாஸ்பியர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயின் எழுபத்தஞ்சுலேருந்து எழுபத்தெட்டு விழுக்காடு வந்து நைட்ரஜன் தான் இருக்குது. ஒரு இருபத்தி ஒரு பர்சன்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் இருக்குது. அப்புறம் கார்பன் டை ஆக்சைடு ரெண்டு மூணு பர்சன்ட். ஸோ நைட்ரஜன் வந்து கிட்டத்தட்ட எழுபது விழுக்காடு வந்து நைட்ரஜன் இருக்குது. இந்த நைட்ரஜனை வந்து லிக்விடாக மாற்றணும் அப்படின்னா அதை எவ்வளோ ஃப்ரீஸ் பண்ணால் அந்த லிக்விடாக மாற்றணும் பாருங்கள். நைட்ரஜன் வந்து காற்றுல இருக்கிற ஒரு காற்று, அதை லிக்விடாக மாற்றுறதுக்கு பயங்கர ஃப்ரீசிங் பண்ணணும். அதாவது பயங்கர கோல்டு டெம்பரேச்சர் கொண்டு போனால் தான் அது வந்து ஒரு தண்ணி மாதிரி லிக்விடாக மாறும். அது எவ்வளோ கோல்டு டெம்பரேச்சர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். மைனஸ் இரநூறு degree Celsius, minus two hundred degree Celsius. ரஃபாக பார்த்தோம்னா வந்து ஃபேரன்ஹீட்டில் கன்வெர்ட் பண்ணோம்னா மைனஸ் த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே போகும். ஸோ மைனஸ் இரநூறு எங்கே இருக்குது? இப்போ நம்ம பாடியோட டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ். நம்ம உடம்பு வந்து முப்பத்தேழு டிகிரி செல்சியஸ் இருக்குது. நாற்பது டிகிரிக்கு மேலே போனாலே ஜுரம் அடிக்குது, ஃபீவர் அப்படின்றோம். இப்போ நம்ம வந்து குளிர் பிரதேசம், இப்போ எக்ஸாம்பிள் ஊட்டி, கொடைக்கானல் அப்படின்னு போனோம்னா அங்கே வந்து பதினஞ்சு டிகிரி பத்து டிகிரின்னு இருக்குது. அதுவே நம்ம குளிருதுன்றோம். ஐயோ பத்து டிகிரி இருக்குது, குளிருது, முடியல, என்னால் முடியல, ரொம்ப குளிருதுன்றோம். இப்போ இதே வந்து ஒரு ஐஸ், ஒரு ஐஸ் ஃபார்மேஷன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் மணாலி போடுறீங்க, குளு போகிறீங்க, ஜம்மு காஷ்மீர் போகிறீங்க, இந்தியாவில் போகிறீங்கன்னா அந்த இடத்துலலாம் ஐஸ் ஃபார்மேஷன் இருக்கும், ஸ்னோ. ஒரு ஐஸ் ஃபார்ம் ஆகுதுன்னா ஜீரோ டிகிரி செல்சியஸ். ஒரு தண்ணி ஐஸாக மாறுறதுக்கு வந்து ஜீரோ. இப்போ ஜீரோவையும் தாண்டி மைனஸில் போகுது. அப்போ இந்த மைனஸும் எவ்வளோ போகுது? மைனஸ் இரநூறுக்கு போகுது. மைனஸ் இரநூறுன்றது வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் எந்த இடத்துலையும் அவ்வளோ ஒரு டெம்பரேச்சர் இல்லை. அண்டார்டிகா வேணால் வந்துட்டு மைனஸ் ஐம்பது மைனஸ் அறுபதுன்னு இருக்கலாம். இப்போ மவுண்ட் எவரெஸ்ட் டாப்லலாம் மைனஸ் முப்பத்தி நாலு இருக்கலாம். ஆனால் லிக்விட் நைட்ரஜனோட டெம்பரேச்சரோட மைனஸ் இரநூறு டிகிரி செல்சியஸ். அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு கோல்டான சப்ஸ்டன்ஸு. சரி சார், அப்போ வந்து இதை நம்ம வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க, எதுக்கு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ மைனஸில் இருக்கிறதுனால பொருட்களை ரொம்ப குளிராக ஃப்ரீஸ் பண்ணி ப்ரிசர்வேட்டிவாக வச்சுக்கிறதுக்கு பயங்கரமாக உதவுது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு சில கண்ட்ரியோட மாட்டுக்கறி ரொம்ப ஃபேமஸ்ஸு, ஒரு சில கண்ட்ரியோட ஆட்டுக்கறி ரொம்ப ஃபேமஸ்ஸு. இதெல்லாம் நம்ம வெளிநாட்டுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னும் போது அந்த ஃப்ரீசரில் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் இந்த லிக்விட் நைட்ரஜன் போட்டு ஃப்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பொருள் கெட்டு போகாமல் ரொம்ப நாள் இருக்குது, திருப்பி எடுத்து நம்ம யூஸ் பண்ண முடியுது. ஸோ மெயினாக ஆஸ் அ ப்ரிசர்வேட்டிவாக அந்த லிக்விட் நைட்ரஜன் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்படி யூஸ் பண்ணிட்டு இருந்த லிக்விட் நைட்ரஜனை வந்துட்டு ஒரு ஃபேன்சி விஷயத்துக்காக வந்துட்டு இப்போ இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. எப்படின்னா இந்த மாதிரி இந்த பிஸ்கெட்ஸு ஒரு சில பொருட்கள்லாம் அந்த லிக்விட் நைட்ரஜனை போட்டு அதுக்கப்புறம் வெளியே எடுத்தோம்னா அதுலேருந்து கேஸ் வந்து வருது, அதை நம்ம புகை மாதிரி ஆசையாக விடுறோம். சரி சார், இது வந்து அந்த எடுத்து கொடுக்குற ஆளும் தான் அப்படியே கையில் போட்டு எடுத்து கொடுக்குறாங்க, அவங்களுக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். லிக்விட் நைட்ரஜனை வந்து நீங்கள் வந்து டக்குன்னு நீங்கள் கையை உள்ளே விட்டு எடுக்கிறீங்கன்னா ஒன்றுமே ஆகாது, ஓகேங்களா? உங்கள் கையில் இப்படி ஊற்றுறீங்கன்னா கூட ஒன்றுமே ஆகாது. ஏன் ஒன்றுமே ஆகாது அப்படின்னு சொல்கிறோன்னா, எவ்வளோ டைம் உங்கள் கை உள்ளே இருக்குன்றது தான் மேட்டர். இப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இப்படி உள்ளே விடுறீங்க, விட்டு எடுக்கிறீங்க அப்படின்னும் போது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ராயிட்ஸ் லான்னு சொல்லிட்டு ஒரு லா வருது. அந்த லா பிரகாரம் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம கை ஒரு ஒரு சாலிட், நம்ம கைன்றது ஒரு சாலிட். அந்த சாலிடை வந்து அந்த லிக்விடில் போகும்போது உடனே நம்ம சாலிட் நம்ம பாடி டெம்பரேச்சருக்கு உடனே அது என்ன ஆகுதுன்னா கேஸாக வந்து அந்த லிக்விட் நைட்ரஜன் பழைய நைட்ரஜனை எவாப்ரேட் ஆக ஆரம்பிக்குது. அப்படி எவாப்ரேட் ஆக எவாப்ரேஷன் என்னென்னா அந்த கேஸாக அந்த புகையாக கிளம்புது. அப்படி புகையாக கிளம்பும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த லிக்விடுக்கும் நம்ம சாலிட் நம்ம பாடிக்கு நடுவில் அந்த கேஸ் தான் சுற்றி இருக்கும். ஸோ அந்த லிக்விட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கையில் வந்து பெருசாக படாது. ஸோ அதனால் வந்து பட்ட உடனே எல்லாம் கேஸாக வந்து மாறுது. கேஸாக மாறுறதுனா நம்மளுக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் எஃபெக்ட் வந்து கிடைக்குது. ஸோ நம்ம கை எதுவும் ஆகிறது இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கை வந்து டேஞ்சர் ஆகிறது இல்லை. ஆனால் இது எவ்வளோ நேரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் தான். ஆனால் நீங்கள் அந்த ரெண்டு செகண்ட் மூணு செகண்டையும் தாண்டி உங்கள் கையை அதே லிக்விட் நைட்ரஜனில் வச்சிங்கன்னா அதோட உங்கள் கையை மறந்துட வேண்டியது தான். என்ன சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா அதான் உண்மை. ஏன்னா அதை தாண்டி அந்த ரெண்டு மூணு நொடிகளை தாண்டி உங்கள் கை உள்ளே இருந்தது அப்படின்னா அந்த கேஸ் லேயர் போன உடனே அந்த லிக்விட் டைரக்ட் கான்டாக்ட் எப்போ நம்ம கையில் படுதோ it starts freezing. ஃப்ரீசிங்ன்றது என்னும் போது என்ன ஆகுதுன்னா இந்த இடத்துக்கு போகிற ரத்த சப்ளை ஃபுல்லாக கட் ஆகுது. அப்போ ரத்த சப்ளை கட் ஆகுதுன்னா இந்த இடம்லாம் ஃபுல்லாக ப்ளூவாக மாறிடுது. அப்போ வந்து ஃபுல் சாலிடாக மாறிடுது. இந்த இடத்துல போகிற ரத்த சப்ளை கட் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட இந்த விரல்கள் வந்து இறந்து போன விரல்களாக மாறிடுது. அது பேர் தான் ஃப்ராஸ்ட் பைட் அப்படின்னு சொல்கிறோம். ஃப்ராஸ்ட் பைட் அப்படின்னா என்னென்னா வந்துட்டு ரத்த சப்ளையே டோட்டலாக கட் ஆகிடுச்சு. எஸ்பெஷலி யாருக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா இந்த மவுண்ட் எவரெஸ்ட் ஏறுறாங்க, அதே மாதிரி இந்த கே டூ மாதிரி ம மலைகள் ஏறும் போது அவ்வளோ ஹை ஆல்டிடியூடில் வந்து அவங்களுக்கு இந்த கை எல்லாமே ஏன்னா இதெல்லாம் சின்ன சின்ன ஆர்ட்ரி, சின்ன சின்ன ரத்த குழாய்கள் இருக்கும். நம்ம மெயின் உடம்புல இருக்கிற ரத்த குழாய் மாதிரி பெரிய ரத்த குழாய் கிடையாது, இதுங்களாம் சின்ன சின்னதாக இருக்கும். ஸோ உடனே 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 ஃப்ரீஸ் ஆகிடும். ஸோ இது மாதிரி லிக்விட் நைட்ரஜன் கையில் வைக்கும் போது அந்த ரெண்டு நொடி தாண்டி மூணாவது நாலாவது நொடி ஒரு மேக்ஸிமம் அஞ்சு செகண்ட் நீங்கள் கான்டாக்டில் வைங்களேன், அதோடு உங்கள் கை மறந்துடும், காலி ஆகிடும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த லிக்விட் நைட்ரஜன் ஹேண்ட்லிங்கில். நீங்கள் கூட பாருங்கள், நம்ம கிட்ட கொடுக்கறத அந்த லிக்விடை கொடுக்க மாட்டாங்க, அந்த லிக்விடில் முக்கனா அந்த பிஸ்கெட்டை தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த பிஸ்கெட்டில் வந்து வெறும் அதோட ஃப்ரீஸ்டு பிஸ்கெட்டுன்றதுனால அந்த லிக்விட் நைட்ரஜன் உள்ளே மூறி அதோட அந்த கேஸ் ஃபார்ம் மட்டும்தான் வெளியே வரும். அதை ஜஸ்ட் லிக்விடில் முக்கிட்டு நம்மளை அந்த ஃப்ரீஸ் பிஸ்கெட் தான் கொடுப்பாங்க. இப்போ நம்ம அந்த இன்சிடென்ட்டுக்கு வருவோம். இந்த லிக்விட் நைட்ரஜனோட பேசிக்ஸ் தெரிஞ்சு இப்போ இந்த இன்சிடென்ட்டுக்கு வருவோம். அக்கார்டிங் டு that இன்சிடென்ட்டில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கப்பில் வந்து அந்த பிஸ்கெட்டோட சேர்ந்து அந்த லிக்விடையும் கொஞ்சம் ஊற்றி அவர் கொடுத்துருப்பாரு. அந்த அப்படியே லிக்விடை ஊற்றி அந்த பிஸ்கெட் எடுத்து அப்படியே கொடுத்துருப்பாரு. அந்த பையன் என்ன பண்ணியிருக்கணும், அந்த சின்ன பையன் என்ன பண்ணியிருக்கணும்னா வெறும் அந்த பிஸ்கெட்டை மட்டும் எடுத்து சாப்பிட்ருந்தாருன்னா நம்ம சின்ன பையனுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் ஏற்பட்டிருக்காது. ஆனால் நம்ம சிறுவர் அதை பண்ணலை.
ஏன்னா அது ஒரு குழந்தை, குழந்தைன்னும் போது வந்துட்டு குழந்தைக்கு வந்து இதெல்லாம் நாங்கள் பெரியவங்க கூட இருந்து சொல்லித்தரல, அவங்க அம்மா அங்கே தான் நிற்கிறாங்க, எல்லாரும் இருக்காங்கன்னும் போது அவங்க வந்து அதை வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க, குழந்தை பண்ணுறதை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்கல. ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு கெமிஸ்ட்ரியோ யாரும் வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ அவங்க என்ன என்ன- வெறும் அந்த பிஸ்கெட்டை மட்டும் தான் எடுத்து சாப்பிடணும். ஆனால் அந்த குழந்தை என்ன பண்ணிட்டான்னா அப்படியே அந்த லிக்விட் நைட்ரோஜன் இருக்கிற அந்த ஃபுல் கிளாஸும் எடுத்து வாயில கவுத்துட்டான். அப்படி கவுக்கும் போது பிஸ்கெட் மட்டும் உள்ளே போல, அந்த லிக்விட் நைட்ரஜன் இருக்கிற அந்த லிக்விட், அதாவது அந்த லிக்விட் நைட்ரஜன் கெமிக்கலும் உள்ளே போயிடுச்சு. அப்படி உள்ளே போன ஒரு ஒன்று ரெண்டு செகண்ட் நம்ம வந்து அந்த புகையை, அந்த சாலிட், நான் சொன்ன அந்த லிக்விட் நைட்ரஜன் அதாவது ஏதாவது ஒரு சாலிட்ல பட்ட உடனே கேஸாக ஆப்ரேட் ஆகும்போது அவனுக்கும் கேஸ் ஸ்டார்டிங்கில் வந்தது. ஆனால் அந்த ரெண்டு விழுக்காடை தாண்டினதுக்கப்புறம் லிக்விட் நைட்ரஜன் அதோட வேலையை காமிக்க ஆரம்பிச்சுது. என்ன மாதிரி வேலைன்னா ஃப்ரீசிங், ஓகேங்களா? ஸோ ஃப்ரீசிங் அப்படின்னும் போது டோட்டலாக இந்த நாக்கு மற்றும் அவன் முழுங்குற முழுங்குற அந்த உணவு குழாய்கள் ஃபுல்லாமே ஃப்ரீஸ் ஃப்ரீஸ் ஆகி இறந்து போயிருக்கும். அந்த உணவு குழாய் ஃபுல்லாக இறந்து போயிருக்கும். ஒரே செகண்டில் வந்து அந்த இடத்த ஃபுல்லாக அவன் போகிற உணவு குழாயிலேருந்து வயிறு வரைக்கும் சர்ன்னு ஃப்ரீஸ் ஆகிருக்கும். அப்போ யோசிச்சு பாருங்கள், உணவு குழாயை இறந்து போனால் எப்படி இருக்கும்? ஒன்று, இது வந்து ஃபஸ்ட்டு காஸ் ஃபார் அந்த இறப்பு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிக்விட் நைட்ரஜனுக்கு பயங்கரமான டிஸ்டென்ஷன் கெப்பாசிட்டி இருக்குது. டிஸ்டென்ஷன் கெப்பாசிட்டின்னு என்னென்னா வந்துட்டு ஒரு லிக்விட் வந்து இந்த சாலிடில் பட்டு அது கேஸாக மாறும் போது அது அப்படியே பயங்கர எப்படி ஒரு பாம் எக்ஸ்ப்ளோட் ஆச்சுன்னா டுஃப்னு ஒரு அடுத்த ஒரு பத்து மீட்டருக்கெல்லாம் தள்ளி போய் வருமோ அந்த மாதிரி லிக்விட் நைட்ரஜன் பயங்கரமாக டிஸ்டன்ட் ஆகும். அப்போ இப்படி ஒரு லிக்விட் நைட்ரஜன் நம்ம உள்ளே கொடுத்துட்டானா பத்துலேருந்து இருபது மடங்கு கேஸ் அப்படி ரிலீஸ் ஆகும்போது எல்லாமே கிளியும். அப்போ அவனோட போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பார்த்தீங்கன்னா அவன் உணவு குழாய் கிழிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம். உணவு குழாய் கிழிஞ்சி அந்த லிக்விட் நைட்ரஜன் பக்கத்தில் இருக்க இருதயத்தில் படுதோ நுரையீரலில் படுதோ அது கிழியுதா எதுவுமே தெரியாது. ஸோ அவன் டக்குன்ட்டு என்ன ஆயிடுறான், ஷாக்குக்கு போயிடுறான். ஷாக்குன்னா என்னன்னா டக்குன்னு பிளட் சப்ளை ஓவராலாக வந்து உடம்புல குறையுது, பிபி குறையுதுன்னும் போது ஒரு மயங்கிய சூழ்நிலையில் ஷாக்குக்கு போயிடுறாரு. ஷாக்குக்கு போகும்போது அதுக்குள்ளே ஹாஸ்பிட்டல் கூட்டு போகும்போது இறந்துட்டாங்கன்றாங்க. ஏன்னா இதை மாதிரி குடிச்சிட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டல் போனால் கூட ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நீ இனிஷியலாக எடுத்தோடனே ஒரு ஃப்ளூயிட் கீடு போட்டு ரிசஸ்டேட் பண்ணலாம். ஆனால் அந்த டேமேஜ் ஆன பகுதிகளை என்ன பண்ண முடியும்? அந்த டே காப்பாற்றினா கூட அந்த டேமேஜ் ஆன அந்த பகுதிகள்லாம் இப்போ லிக்விட் நைட்ரஜனில் நான் என் கையை ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு நான் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் கையை இந்த விரலை இப்படி தொட்டா போதும், பீஸ் பீஸாக அதுவே நொறுங்கி விழுந்துரும். எப்படி இந்த ஐஸ் கட்டி உடச்சா செதறி விழுமோ அந்த மாதிரி இப்படி தொட்டானா இப்படி இப்படி விழுந்துரும், ஒன்றுமே தெரியாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான freezing agent freezing agent. So இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா விளையாட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைமில் வினையாக முடியும் அப்படின்றது வந்து இது ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி தயவு செஞ்சு பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்க ஆசைக்காக வந்துட்டு நிறைய ஃபேன்சி திங்ஸ் வந்தாலும் இந்த மாதிரி விஷயத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா அந்த வேலை செய்கிறவங்க அதை எடுத்து கொடுக்குறவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கையில் ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. அப்படியே டீசெண்டாக வந்து ஒரு ஃபோர் ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சு அதில் வச்சு வச்சு கொடுப்பாங்க. இதுதான் கரெக்டான முறை. சில இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பிஸ்கெட்டை போட்டு அந்த லிக்விட் நைட்ரஜன் ஒரு ஸ்பூன் ஒரு ஒரு டம்ளர் எடுத்து இதில் ஊற்றி அப்படி கொடுத்து விட்டுறாங்க. இதெல்லாம் ரொம்ப தவறான செயல். இவங்க அதை ஆக்சுவலாக லிக்விட் நைட்ரஜனில் முன்னாடியே போட்டு வச்சு பிஸ்கெட்டை தனியாக வச்சு இல்லை what ever பொருள் அதை தனியாக வச்சு அதை தனியாக எடுத்து கொடுக்கறது தான் சேஃபு. ஆனால் இவங்க லிக்விட் இப்போ பிஸ்கெட்டை வச்சு லிக்விட் நைட்ரஜன் சும்மா ஒரு ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் ஊற்றிட்டு இப்படி கொடுத்துட்டா அந்த குழந்தைக்கு என்னங்க தெரியும்? அது பிஸ்கெட்டை மட்டும் தான் எடுத்து சாப்பிடணும்னு தெரியுமா? அதில் அந்த ஜூஸோட சேர்ந்த சாக்லேட் மில்க் ஷேக்குன்னு நினச்சி குடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது? அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் தான் நடந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஞ்சர். அதனால் வந்து ஒரு ரெக்கக்னைஸ்டாக ஒரு பயங்கரமாக ப்ரொஃபஷ்னலாக இல்லாத ரோட் சைடில் இந்த மாதிரி பிஸ்கெட்ஸ் வந்து நிறைய இடத்துல விற்கிறாங்க. ரோட் சைட்ஸில் ஒரு திருவிழாவுக்கு போனோம்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஃபேன்சியாக விற்கிறாங்க. இதெல்லாம் மிக மிக ஆபத்தாக போய் முடியும். ஸோ இதுதான் லிக்விட் நைட்ரஜனோட கதை. மைனஸ் இரநூறு டிகிரி செல்சியஸ்ன்றதை மறந்துடாதீங்க. அதே மாதிரி வித்தின் முதல் ரெண்டு செகண்ட் அமைதியான நல்லவனாக இருப்பான், மூணாவது செகண்ட் உங்களுக்கு பயங்கரமான வந்து எதிரியாக மாறுறதை மறந்துடாதீங்க. அதை தாண்டி பயங்கரமாக டிஸ்பென்சிபிள், அதாவது ஸ்பீடாக வந்து வெடிக்கும்ன்றதுனால உள்ளே இருக்கிற உறுப்புகள் அந்த கேஸ் டிஸ்டென்ஷனால டப் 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 டப்னு உறுப்புகள் வெடியறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை மறந்துடாதீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு organic chemistry of liquid nitrogen. இதை வந்து கரெக்டான எங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னா பேக்கிங், ப்ராசஸிங், இந்த மாதிரி எக்ஸ்போர்ட், ஃப்ரீசிங்க்கு மட்டும்தானே தவிர நம்ம உடம்புக்கு வந்து கிடையவே கிடையாது. தயவு செஞ்சு யாரும் இந்த லிக்விட் நைட்ரஜன் வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுற வீட்டில் லிக்விட் நைட்ரஜன் பொருட்களை குழந்தைங்களை விளையாட கொடுக்குறேன், அதில் கேஸ் மாதிரி வருதுன்றதை எந்த விதமான விஷயமும் பண்ணிடாதீங்க. இல்லைன்னா தேவையில்லாம இந்த மாதிரி குழந்தைகள் உயிரிழக்கிற மாதிரி வேறு யார் வேணால் இழக்கக்கூடும். கொஞ்சம் பார்த்து ஜாகிரதையாக இருந்துக்கோங்கன்றது தான் டாக்டரோட அட்வைஸ்.